திருச்சிற்றம்பலம் நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமை நேலா உயரும் தேசம் திரு தொண்ட தொகை முன்பணித்த திருவாலன் வாசமலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம் தூக்கு சீர்திருத்தொண்ட விரி வாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதி செக்கிழாரிடி சென்னிருத்துவாம் கயிலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததி கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் குயிலாறும் பொலில் திருவிடு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சயிலாதி மரபுடையோன் திருமரபு நீடோழி தலைக எல்லாம் அல்ல பெருமான் அல் தரும் பன்னாரனுடைய திரு நாவையாருடைய திருவுடிலே வணங்கி எரும எம்பெருமக்கள் நாயன்மாருடைய பொன்னார் திருவடி தாமர்களை மனம் மொழி மேகலாலை வணங்கி குறையாசிரியர் சிவகனுயாவுடைய திருவடிகளை நிலைந்து அடியனுடைய ஞானாசிரிய பெருந்தகையாருடைய திருவடிகளை மனமொழி மேகலாலை வணங்கி திருவாளுதரை ஆதீன பிரமுகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி தாமர்களை முக்கணங்களாலை வணங்கி அடியார் பெருமக்களை எல்லாம் வணங்கி அமைகின்றேன் அன்பார்ந்த செல்வர்களே இன்று சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் எம்பெருமாட்டு இசைஞானி அம்மையாருடைய திருநாள் அன்பர் பெருமக்களே நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூன்று நாயன்மார்கள் பெண்ணடியார்களாக போற்றியிருக்கிறார் தெய்வ செக்கிடார் பெருமான் முதலாவதாக காரைக்கால் அம்மையார் இறைவனே அம்மை என்று போற்றிய பெருமையுடைய காரைக்கால் அம்மையார் மங்கையற்கு தனியரசு எங்கள் தெய்வம் என்று போற்றக்கூடிய அளவுக்கு சிறப்புடைய மதுரையம்பதியிலேயே சைவநெறி வளர்த்த பெரு பெருந்தகையார் மங்கையற்கரசியார் இசைஞானி பிராட்டியார் இசைஞானி பிராட்டியார் என்று சொன்னாலே நம்பிகளை ஈன்றெடுத்த ஒரு பெருமை அம்மாவுக்கு உண்டு இறைவனுக்கே தோழமையாம் தன்மையுடைய ஒரு மகா பெரியவரை ஈன்றெடுத்த ஒரு பெருமை அம்மையாருக்கு உண்டு அம்மையாருடைய திருச்சரிதத்தை தெய்வ சேக்கடர் பெருமான் ஒரே பாடலை சொல்லுகிறார் ஒரே பாடலை சொன்னாலும் மிக உயர்வாக அதிலே எல்லா பெருமைகளுக்கும் மேலாக நம்பிகளை ஈண்டெடுத்தது தான் பெரிய பெருமை என்று நமக்கு போற்றியிருக்கிறார்கள் திருத்தொண்ட தொகை ஆசிரியர் நமக்கு அம்மையாருடைய சதயத்தை சொல்லுகின்ற பொழுது என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலு கோன் என்று சொல்லி நமக்கு திருத்தொண்ட தொகை ஏன்னா என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் ரெண்டு பேருந்து சொல்கிறார் சடையநாயனார் நம்பிகளுடைய அப்பா இசைஞானியார் நம்பிகளுடைய அம்மா இவை இவர்கள் இருவரையும் சொல்லி திருநாவலூர் கோன் திருநாவலூர் தலைவராக இருக்கக்கூடிய நம்பிகள் என்று சொல்லி திருத்தொண்ட தொகை போற்றுகின்றது இசைஞானி அம்மையாரின் மகனார் திருநாவலூர் தலைவராகிய நம்பி ஆரோரர் என்று சொல்லி தொகையாசிரியர் சொல்லுகிறார் நம்முடைய திருத்தொண்டர் திரு அந்தாதி ஆசிரியர் நம்பிக்கை பற்றி சொல்லுகின்ற பொழுது பயந்தால் கருவுடை செங்கன் வெள்ளை பொல்லல் நீல் பனைக்கை கயந்தான் முகைத்தனற் காலையை என்றும் கபாலம் கை கொண்டு அயந்தான் புகும் புகும் அரண் ஆரூர் புனித புனித புனிதவன் திருத்தால் புனித அரண் திருத்தால் நயந்தால் தனது உள்ளத்து என்றும் உரைப்பது ஞானியையே இந்த இடத்துல நம்பிகள் வெள்ளை யானையின் மீது ஏறி கைலாயம் சென்ற ஒரு சிறப்பை ஆசிரியர் போற்றுகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள் பயந்தால் கருவுடை செங்கன் வெள்ளை பொல்லண்ணீல் பனைக்கை கயந்தானுகைத்த நற்காரை என்று சொல்லி அது கருவுதல் பண்பும் செங்கண்ணும் வெள்ளை நிறமும் உடைய பனை போன்ற துலையுடைய நீண்ட பனை போன்ற கைகளை உடைய மேற்கொண்டு திருக்கயிலைக்கு செலுத்திய காலையை பெற்றெடுத்தவர் என்று சொல்லி அது நம்பிகள் வெள்ளை யானையிலே அயராவனம் என்று சொல்லக்கூடிய ஈராயிரம் தந்தங்களுடைய வெள்ளை மீது ஏறி பெருமான் இருக்கக்கூடிய திருக்கயிலைக்கு சென்ற ஒரு சிறப்பை சொல்லுகிறார் அப்படிப்பட்ட காளையை காளை போன்ற நம்பிகளை பெற்றெடுத்த ஒரு பெருமையுடையவர் என்று சொல்லியும் பெருமானைப் பற்றி சொல்லுகின்ற பொழுது பிரம்மகர்பா கபாலத்தை கையில் ஏந்தி பழியேற்கும் அரணாரும் திருவாரூரில் எழுந்தருளிய புனிதருமாகிய இறைவரின் திருவடிகளை தன் உள்ளத்து விரும்பி வைத்துள்ளவர் அம்மாவுடைய ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால் அரண் திருத்தால் நயர்ந்தால் தனது உள்ளத்து என்றும் உரைப்பது ஞானியையே அப்படின்னா இறைவனுடைய திருவடி எப்பொழுதும் அம்மா உள்ளுக்குள்ளே வச்சிருப்பார் நம்பிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது நம்முடைய உபமண்ய முனிவர் கூற்றாக வைத்து செக்கடர் பெருமான் திருமலை சிறப்பில் சொல்வார் எல்லாம் கேட்பாங்க அந்த ஒலி மேலே விண்ணிலே வருகின்ற பொழுது உபமன்ய முனிவர் எழுந்து நின்று வணங்குவார் அப்பொழுது அவருடைய தோ எல்லாம் கேட்கிறார்கள் சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சாய் இகுதியன் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அதற்கு முனிவர் சொல்றார் தம்பிரானை தன் உள்ளம் தலியவன் நம்பி ஆரூரன் நாம் தனும் தன்மையன் என்று சொல்லி அங்கே சொல்லுவார் அப்படின்னா சிவபெருமானை எப்பொழுதும் தன்டைய உள்ளத்திலே வைத்து கொண்டிருக்க கூடியவர் என்று சொல்லி சொல்வார் அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் ஈன்றெடுத்த தாயார் இசைஞானி பிராட்டியும் பெருமானுடைய திருவிடியை எப்பொழுதும் நெஞ்சிலே வைத்து கொண்டிருப்பாராம் வகைமுலாசிரியர் சொல்லுகிறார் அரண் அயந்தான் புகும் அரண் ஆரூர் புனித அரண் திருத்தால் நயந்தால் தனது உள்ளத்து என்றும் அப்படின்னா உள்ளத்தில் எப்பொழுதும் ஆரூர் பெருமானுடைய திருவடிகளை நம்பிகளுடைய தாயாராக இருக்கக்கூடிய இசைஞானி பிராட்டியார் வைத்து தொழுது கொண்டிருப்பாராம் தாய் எப்படியோ அதே மாதிரி அந்த குழந்தையும் பெருமான் திருவடியை அது நெஞ்சிலே வைத்து வருடி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி பின்னாடி நம்ம வருது அது மாதிரி அப்படி உரைப்பது எடுத்து துதிப்பது இசைஞானி பிராட்டியாரையே என்று சொல்லி வகைநூல் ஆசிரியர் அவர் அருவியாக அல்லகின்றார் ஆரூர் புனிதன் புனித திருத்தால் தன் உள்ளத்து நயந்தால் என்று சொல்லுவது இந்த அம்மையாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு செய்தி ஒன்று அங்கே இருக்கக்கூடிய தலை புராணங்களிலே பேசப்படுகிறது அம்மா அவர்கள் இசைஞானி பிராட்டியார் அவர்கள் கமலாபுரம் என்று சொல்லக்கூடிய திரு ஆரூரிலே சிவ கௌதம கோத்திரத்திலே ஞான சிவாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய ஒரு பரம்பரையில் அவதரித்தவர் என்றும் ஒரு திருவாரூர் சாசனத்தினால் அறிய முடிகிறது நம்பிகளுடைய தாயாராகிய சிவஞானி இசைஞானி பிராட்டியார் அவதரித்தது திருவாரூரிலே அதனால தான் தன்னுடைய மகனுக்கு வந்து ஆரூர் பெருமானுடைய நாமமாக இருக்கக்கூடிய நம்பி ஆரூரன் என்று சொல்லி பெயர் வைத்திருக்கிறார்கள் அதான் நம்பிகள் வந்த இது பற்றிய ஆரூர் திருமூலத்தானத்தை அடிப்பேர் ஆரூரன் என்று சொல்லி தன்னுடைய திருமுறைகளிலும் நம்பிகள் வந்து போற்றி இருக்கிறார் ஆரூரன் பேர் முடிவைத்த என்று சொல்லி சொல்லப்படுகிறது இப்படி தன்னுடைய தாயாராகிய இசைஞானி பிராட்டியார் அவதரித்த ஒரு பதி திருவாரூர் என்பதனாலே ஆரூர் பெருமான் மீதும் அவர் வந்து மிகுந்த காதல் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம் அறிய முடிகிறது இப்படி நம்முடைய முதல் நூல் அவருடைய பெருமைகளை சொல்ல வகை நூல் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர் திரு அந்தாதியிலும் நாயனாருடைய அம்மையாருடைய அந்த புகழை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அடுத்து நம்முடைய விரிநூல் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணத்திலே சைக்கிழா பெருமான் போற்றுகின்ற பொழுது ஒளியா பெருமை சடையனார் உரிமை செல்வ திருமனையார் அழியா குரங்கள் எய்தெழித்தார் ஆண்ட நம்பிதமை தனை பயந்தார் இழியா குலத்தில் இசை ஞானி பிராட்டியாரை என் சிறு புன்மொழியால் புகழ முடியுமோ முடியாது எவர்க்கும் முடியாதால் பல இடங்களில் சேக்கிர பெருமான் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார் ஆனால் யாராலையும் சொல்ல முடியாது என்று சொன்னது இந்த ஒரு இடம்தான் நம்முடைய நம்முடைய காரைக்காலமையாருடைய பெருமைகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது அடுத்த புனல் சீர்பரவல் ஆரளவு ஆயினதம்மா என்று சொல்லி சொல்லுவான் அம்மாவுடைய இறைவனே அம்மா என்று சொன்ன பெருமையுடைய காரைக்காலமையா பெருமைகளை யாரால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார் அங்க அப்படி சொல்றார் அடுத்த புனல் வேணியினார் மதுர மொழி கொடுத்தருள பெற்றாரை குலவிய தாண்டகத்தில் எடுத்தருளும் சேவடிக்கில் என்றும் இருக்கின்றாரை அடுத்த புனல் சீர்பரவல் ஐயனதம்மா என்று சொல்லி அங்கு யாரால முடியும் சொல்லி சொல்றார் ஆனா மங்கையற்கரசியாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம் என்று போற்றிய சைக்கலா பெருமான் பொங்கொழிவன் திருநீரு பரப்பினாரை போற்றுவார் களல்யம்மாள் போற்றலாமே என்று சொல்லி யாரெல்லாம் அங்கே அவருடைய திருவிடைகளை வணங்குகின்றார்களோ அவர்களை நான் வணங்கி கொள்ளுகிறேன் என்று சொல்லி அந்த சரியத்தில் சொல்கிறார் இங்கு சொல்லுகின்ற பொழுது இசைஞானி பிராட்டியாருடைய பெருமைகளை என்னால் புகழ முடியாது யாராலையும் சொல்ல முடியாது என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லுவது மிக அருமையான ஒரு இடம் என்று சொல்லி சொல்லுவார்கள் ஒளியாம் பெருமை சடையனார் உரிமை செல்வ திருமலையார் குறைவில்லாத அந்த பெருமையினுடைய சடையநாயனாரின் செல்வம் பொருந்திய திருமனைவியாரும் சடையநாயனாரை பற்றியும் இதில் பெருமையாக சொன்னார் குறைவில்லாத பெருமையுடைய சடையநாயனாரின் செல்வம் பொருந்திய திருமனைவியாரும் ஒரு மனைவிக்கு என்ன பெருமை என்று சொன்னால் கணவனுடைய பெருமைதான் மிக உயர்ந்த பெருமை அப்போ கணவனாக இருக்கக்கூடிய சடையநாயனாருடைய பெருமைகளை என்ன சொன்னார் அப்படின்னா குறைவில்லாத பெருமையுடைய சடைய செல்வம் பொருந்திய திருமனையால் என்று சொல்லி சொல்லுகிறார் அப்படி அழியாப்புறங்கள் எய்தழித்தார் ஆண்ட நம்பிதமைப் பயந்தார் அப்படின்னார் அதாவது அழியாத வலிமையுடைய முப்புறங்களை எல்லாம் எய்து அழித்தவராகிய சிவபெருமான் ஆண்டருடைய நம்பி ஆறு பெற்றவர் இது அடுத்த பெருமை கணவனால் ஒரு பெருமை பெற்ற பிள்ளையால் ஒரு பெருமை பெரு பெற்றோர்களுக்கு என்ன பெருமை என்று சொன்னால் தன்னுடைய பிள்ளைகளால் ஒரு பெருமை அது நம்பிகளை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கே தோழராக இருக்கக்கூடிய ஒரு நம்பியை பெற்றெடுத்தது ஒரு பெருமை என்று சொல்லி சொல்லுகிறார் இலி அப்படி சொல்றார் இளியா குலத்தின் இசைஞானி பிராட்டியார் என்று சொல்லி அடுத்து சொல்ல போறார் அதாவது அப்படி சிவபெருமான் ஆண்டவர்களே நம்பி ஆரூரரை பெற்றவரும் ஆகிய அலியாப்புறங்கள் எழுதளித்தார் ஆண்ட நம்பிதனை பயந்தார் அப்படின்னா அதற்கடுத்து சொல்றார் இளியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை என் சிறு புன்மொழியால் புகழ முடியுமோ முடியாது எவருக்கும் முடியாதால் என்று சொல்லி என்னுடைய அப்படி இழிவில்லாத உயர்ந்த குலத்திலே சிவவேதியரது குலத்தில் வந்த சிஞானி பிராட்டியாரை என்னுடைய சிறிய புன்மொழிகளால் புகழ முடியுமோ என்று சொன்னால் எனக்கு முடியாமையே அன்றி வேறு எவருக்கும் முடியாது என்று சொல்லி வேறு யாராலும் சொல்லிவிட முடியாது என்று சொல்லி இதனை சொல்லுகிறார் நாவுக்கரசு பெருமானுடைய பெருமைகளை சொல்ல வருகின்ற பொழுது தெய்வ சேக்கிரா பெருமான் முதல் பாடலிலே சொல்லுவார் திருநாவுக்கரசு வர திருத்தொண்டின் நெறிவால வருஞான தவமுனிவர் வாகீசர் வாய்மைத்திகள் திருநாம சீர்பரவல் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராதேன் என்று சொல்லி நாவுக்கரசு பெருமானுடைய தொண்டை சொல்லுகின்ற பொழுது வல திருத்தொண்டு என்று சொல்லி வினைத் வினைத்தொகையில் சொல்றார் எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நேற்றும் இன்றும் நாளையும் என்று சொல்லி எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய திருத்தொண்டு அவருடைய தொண்டை சொல்லுவதற்கு ஒரு நா போதாது என்ற ஒரு பொருள் ஒரு நாவினாலும் சொல்லிவிட முடியாது என்று சொல்லி அந்த இடத்திலே நாவுக்கரசு பெருமானுடைய பெருமைகளை நமக்கு தெய்வ சேக்கிழார் பெருமான் அருடுவார் இப்போ அம்மையாருடைய பெருமை என்ன என்று சொன்னால் இலியா குளம் என்று சொல்லி சொல்லுகிறார் இலியா குளம் என்று சொன்னால் வேதியர் குலத்திலே சிவபெருமானுக்கு வழிவழியாக தொண்டு செய்யக்கூடியவர்கள் இந்த மாதொரு பாகனாருக்கு வழிவழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி மேம்படு சடையனாருக்கு ஏதமிழ் கற்பின் வாழ்க்கை மனைவிசை ஞானியார் வாழ் தீது அகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார் என்று சொல்லி நம்பிகளை சேகலா பெருமான் போற்றுவார் அப்படி வழிவழியாக சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு குளம் அப்படி ஒரு குலம் அதான் சிவ வேதியர் குலம் என்று சொல்லி சொல்லுவது இந்த சிவவேதிய குலத்தை பற்றி நமக்கு சொல்லுகின்ற பொழுது சிவகன்யா உரையில் சொல்றார் பெருமானுடைய ஐந்து முகங்களில் இருந்து தோன்றியவர்கள் ஐந்து முனிவர்கள் ஒருவர் கௌசிக முனிவர் இன்னொருவர் காசிவர் இன்னொருவர் அகத்தியர் பரத்துவாசர் கௌதமர் இதெல்லாம் இந்த ஐந்தும் வந்து அந்த வேதியருடைய கோத்திரங்கள் அந்த ஐந்து கோத்திரங்களில் நம்முடைய இசைஞானி பிராட்டியார் அவதரித்தது கௌதம கோத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்திலே சிவன் ஞான சிவாச்சாரியார் மகளாக அவதரித்தவர் நம்முடைய இசைஞானி பிராட்டியார் என்று சொல்லி சொல்லுவார்கள் அவங்க திருநீரும் உருத்தராக்கம் போன்ற ஒரு அந்த ஒழுக்க நெறியிலே உள்ளவர்கள் அவர்கள் என்று சொல்லி ஆகமங்களை கற்று உணர்ந்த ஆதி செய்வர்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள் அந்த மாதிரி ஒரு குடும்பத்திலே அவதரித்தவர் இன்னொன்று இருக்கிறது அதாவது பெரு பிரம்மனுடைய முகத்திலே தோன்றியவர்கள் என்று சொல்லி பிராமணர்கள் என்று சொல்லி சொல்வார்கள் அவர்கள் வந்து சிவாலயங்களிலே சென்று பெருமானை அர்ச்சிப்பதற்கு தகுதியற்றவர்கள் திருமந்தரம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது பேர்கொண்ட பார்ப்பான் பிராந்தனை அர்ச்சித்தால் போர்கொண்ட வேந்தர்க்கு பொல்லாம் வியாதியாம் பார் கொண்ட நாட்டுக்கு பஞ்சமுமாம் என்று சீர்கொண்ட நந்தி எடுத்துரைத்தானே என்று சொல்லி தெரிந்துரைத்தானே என்று சொல்லி திருமந்திரன் நமக்கு சொல்லுகிறேன் அதாவது அந்த பார்ப்பான் வேறு அவர்கள் வந்து பெருமானை அர்ச்சிக்க கூடாது என்று சொல்லி சொல்லுகிறது நம்முடைய திருமங்கலம் என தமிழ் ஆகம நூலாக இருக்கக்கூடிய வேதியர்கள் என்று சொல்லுவது நம்பிகளுடைய மரபிலே வந்தவர்கள் இது வேறு பேர்கொண்ட பார்ப்பான் பிராந்தனை அர்ச்சித்தால் என்ன வரும்னு சொல்றார் பாருங்க வேந்தருக்கு பொல்லா வியாதி வரும் அரசனுக்கு வியாதி வரும் நாட்டுக்கு பஞ்சம் வரும் என்று சொல்லி சொல்கிறார் இதெல்லாம் அவர்கள் பெருமானை வழிபாடு செய்தால் அப்படியெல்லாம் வரும் என்று சொல்லி சொல்கிறார்கள் இவர்கள் வந்து எப்படின்னா முப்போதும் திருமேனி தீண்டக்கூடிய மரபிலே வந்தவர் நம்முடைய சஞ்ஞானி பிராட்டியார் நம்பிகள் முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்று சொல்லக்கூடிய பெருமானை அர்ச்சிக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது முப்போதும் திருமேனி தீண்டுவார் பயணத்திலே எப்போதும் இனியவரால் இன்னருளால் அதிகரித்து மெய்ப்போதை நெறி வந்த விதிமுறைமை ஒழுவாமே அப்போதைக்கப்போதும் ஆர்வமிக அன்பினராய் முப்போதும் அச்சிருப்பார் முதல் சைவரா முனிவர் அவர்கள்தான் முதல் சைவர்கள் என்று சொல்லி அவர்கள்தான் தான் ஆதி சைவர்கள் சைவர்கள் அவர்கள் ஆதி சைவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய பெருமைகளை நமக்கு முப்போதும் திரும்பி தீண்டுவார் புராணத்திலே தெய்வ சேக்கிரா பெருமான் போற்றுகின்றார் எப்போதும் இனியவரான் இன்னருளால் அதிகரித்து மெய்ப்போத நெறிவந்த விதிமுறைமை வலுவாமை அவர்களுக்கென்று விதிக்கப்பட்டிருக்கக்கூடியது இரண்டு ஒன்று ஆன்மார்த்தம் இன்னொன்று பரார்த்தம் அந்த பராத்த கோசை செய்வதற்கு அதிகாரம் உடையவர்கள் யார் என்று சொன்னால் அந்த முப்போதும் திருமேனை தீண்டக்கூடியவர்கள் தான் அதான் அப்படி அந்த நெறியிலே வந்தவர்கள் விதிமுறைமை வலுவாமே அப்போதைக்கு அப்போதும் ஆர்வமிகு அன்பினராய் பெருமானிடத்தில் அன்பு கொண்டு அவர்கள் அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் அதை முப்போதும் அச்சிப்பார் முதல் சைவரா முனிவர் என்று சொல்லி அவர்களை முனிவர் என்று சொல்லி தெய்வ சேக்கிட பெருமான் முப்போதும் திருமேனை தீண்டுவார் புராணத்தில் வைத்து போற்றுகின்றார் அந்த அப்படி நம்முடைய அம்மையாருடைய குலமானது இலியா குலம் அதான் சிவவேதியர் மரபு என்று சொல்லி சொல்லுவது என்று சொல்லி இலியா அந்த இலி அந்த இழிவை இலியா குலத்திலே பிறந்தோம் உண்மை இகழாது ஏத்துவோம் என்று சொல்லி நம்பிகளும் தன்னுடைய தேவாரத்திலே போற்றுகின்றார் எப்போதும் இணைவிரான் இன்னருளால் அதிகரித்து என்று சொல்லி அந்த முப்போதும் திருமேணு தீண்டுவார் புரணத்திலையும் வைத்து போற்றுகின்றார் மாசிலா மரபில் வந்த வள்ளல் என்று சொல்லி நமக்கு தடுத்தாட்கொண்ட புராணத்திலே சொல்லப்படுகிறது அதே மாதிரி நம்முடைய தடுத்தாட்கொண்ட புராணத்திலே அந்த அவரை பற்றி சொல்லி அந்த சிவவேதிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு அந்தனர் இன்னொரு அந்தனருக்கு அடிமையாதல் பேச என்று உன்னை கேட்டோம் பித்தானோ மறையோன் என்று சொல்லி அவர்கள் யாருக்கும் அடிமை இல்லை இறைவனுக்கு மட்டுமே அகம்படி தொண்டு செய்யக்கூடியவர்கள் அவருடைய பெருமைகளை பற்றி சொல்ல சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானுக்கே அவர்கள் அடியவர்கள் என்று சொல்லி நமக்கு சொல்லப்படுகிறது அப்படி தென்தமிழ் பயனாயுள்ள திருத்தொண்ட தொகை தரும் நம்பியை தந்தனர் என்பது குறிப்பு என்னென்னா ஒரு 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 சிறப்பான ஒரு பெருமையுடைய ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தது அம்மையார் செய்த ஒரு பெரும் புண்ணியம் இந்த சைவ உலகத்திற்கே அந்த திருத்தொண்ட தொகை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பயனை கொடுத்த ஒரு பெருமை நம்முடைய இசைஞானி பிரண்டு ஏனென்று சொன்னால் அந்த தொகையை என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கு ஞாழம் நாம் நம்பி சைவ நெண்ணறியின் சேலம் திருத்தொண்ட தொகை முன்பாட செழுமறைகள் ஓலமுட உணர்வரியார்தான் அடியார் உடன் நாம் உலது என்றார் ஆழம் அமுது செய்த குறான் அடியார் பெருமை அறிந்தார் யார் என்று சொல்லி விரல்மண்ட நாயனார் குணத்திலே தெய்வ சேக்கிட பெருமான் போற்றுகின்றார் அப்படி சைவ சமயத்தினுடைய அந்த ஒரு அடியார் வழிபாட்டை சொல்லக்கூடிய திருத்தொண்ட தொகை கொடுத்தது நம்முடைய நம்பிகள் அப்படிப்பட்ட அந்த நம்பிகளை ஈன்றெடுத்த ஒரு பெருமை நம்முடைய இசைஞானி புட்டியாருக்கு உண்டு என்று சொல்லி அதாவது சிவன் படைப்பிலே வந்தது இந்த குலம் என்று சொல்லி சொல்லுகிறார் அப்படிப்பட்ட குலத்திலே தோன்றியவர்தான் நம்முடைய அம்மையார் அப்படி பெருமான் ஆண்ட பெருமானால் தடுத்து ஆட்கொண்ட நம்பிகளை அவர் பெற்றது ஒரு பெரிய ஒரு பெருமை என்று சொல்லி சொல்லுவார்கள் தது நம்முடைய இசைஞானி பிராட்டியாரைப் பற்றி இன்னும் வகை நூலில் சொல்லுகின்ற பொழுது பலனருள் கவி என்று சொல்லி சொல்ல அதாவது ஓடிடும் பஞ்சேந்திரியம் முடுக்கு நுள் வினைகள் வாடிடும் வண்ணம் நின்று எத்தவம் செய்தனன் வானின் உள்ளோர் சூடிடும் சீர்திருப்பாதத்தால் தொண்டத்தொகையில் உள்ள சேடகம் செல்வ பெரும்புகழ் அந்தாதி செப்பிடவே பின்ன நம்பிகளை பற்றி நம்பிகளை என்றது ஒரு பெருமை அந்த இந்த இடத்துல திருத்தொண்டர் திரு அந்தாதி ஆசிரியர் எப்படி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால் ஓடிடும் பஞ்சந்திரியம் ஒடுக்கி என் உள் வினைகள் வாடிடும் வண்ணம் என்று எத்தவும் செய்தனர் என்று சொல்லி சொன்னார் அதாவது அம்மையாருடைய பெருமைகளை இந்த திருத்தொண்டர்களுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுவதற்கு என்ன தவம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார் அதே நான் ஐந்து இந்திரியங்களையும் ஒடுக்கி வினையை வாட்டும் தவம் செய்திருந்தால் அன்றி திருத்தொண்டர்களின் கோழலைக் இந்த திருவந்தாதியினை செப்பல் அரிது என்று சொல்லி சொன்னார் அப்படின்னா அடியார் பெருமக்களுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய அந்த திருத்தொண்டர் திரு அந்தாதியை சொல்லுவதற்கு என்று சொன்னால் ஐந்து இந்திரியங்களையும் ஒடுக்கி அதே மாதிரி வினையை வாட்டக்கூடிய தவம் செய்திருக்கணுமா அப்படி ஐந்து இந்திரியங்கள் ஒடுங்கி வினைகளெல்லாம் நீங்க பெற்றால்தான் அடியாருடைய பெருமைகளை சொல்ல முடியும் என்று சொல்லி நீங்கள் சொல்ல இந்த திரு அந்தாதினை செப்பல் அறிந்து இத்தரு இத்திருவந்தாதி தவப்பயனாக செப்ப வருவது என்பதாம் என்று சொல்லி அதாவது அத்தகைய எத்தவமும் நான் செய்யவில்லை என்பது என் என்பது குறிப்பு அவ்வாறாகவும் பேரு கிடைத்தது எவ்வாற்றோ நான் அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய தவம் செய்யவில்லை ஆனாலும் எனக்கு அந்த ஒரு பெருமை கிடைத்திருக்கிறதே என்று சொல்லி நம்பியாண்டார் நம்பிகள் இந்த இடத்துல அந்த இறைவனுடைய திருவருளை நினைந்து அது எந்த ஒரு அப்படி ஒரு எந்த ஒரு தவமும் செய்யாத நமக்கு எனக்கு இப்படி ஒரு பெயர் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி இந்த இடத்திலே போற்றுகின்றார் அரும்பின அன்பில்லை அர்ச்சனை இல்லை எங்கே வந்து ஏற்பட்டதால் என்று சொல்லி அப்படி வானில் உள்ளோர் சூடிடும் திருப்பாதத்தர் என்று சொல்லி திருத்தொண்டர்களை வானவர்கள் வணங்கி வரம் பெறுவர் ஏன்னா திருத்தொண்டர்களை வழிபாடு செய்வதற்கு தேவர்களெல்லாம் வந்து காத்து கிடப்பாங்கன்னா நம்முடைய திருவாரூரில் நமக்கு தடுத்தால் கொண்ட புராணத்திலே சொல்லுகின்ற பொழுது தேவர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கக்கூடியது அந்த திரு திருவா திருக்காவனம் தேவாசிரியன் திருக்காவனம் என்று சொல்லி பூவார் திசைமுகன் இந்திரன் பூமிசை மாவால் அகழுத்து மான்முதல் வானவர் கோபாதி அவரும் நிறைந்து உறைந்துள்ளது தேவாசன் எனும் திருக்காவலம் என்று சொல்லி சொல்லுவார் அண்டர்விரான் தொண்டர்களல் அமரர் முனியும் அணி என்று சொல்லி நம்முடைய தெய்வ சேக்கட பெருமான் போற்றுவார் அப்படியெல்லாம் தேவர்களெல்லாம் வந்து பணிந்து வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு பெருமையுடைய அந்த திருத்தொண்டர்களுடைய பெருமைகளை சொல்லுவது என்று சொன்னால் முன்னை தவம் செய்திருக்க வேண்டும் அப்படி நான் எந்த ஒரு தவமும் செய்யவில்லை இருந்தாலும் எனக்கு அந்த பெயர் கிடைத்திருக்கிறதே அந்த பெயர் கிடைத்திருக்கிறதே எப்படி என்று சொல்லி நம்பியாண்டார் நம்பிகளே சொல்லுகிறார் என்று சொன்னால் அது அறிவரும் பெருமை தெரிவரும் பெருமை அறிவரும் பெருமை அடியார் பெருமைகளை சொல்லுவதற்கு தவல் செஞ்சுருக்கோங்க அளவில்லாத பெருமையராகிய அளவில்லா அடியார் புகழ் கூறுகே அளவு கூட உரைப்பரிதாயனும் அளவில்லாசை துறப்ப அறைகுவேன் என்று சொல்லி பாயிரத்தில் சொன்னார் அடியாருடைய பெருமைகளை சொல்லணும்னா அளவில்லாத பெருமையராக அளவில்லா அடியார்னு சொன்னார் அந்த அளவில்லாத பெருமைகளை அளவுபடுத்தி சொல்ல முடியாது இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆசை என்னை துரத்துகின்றது என்று சொல்லி நமக்கு சொல்லுகிறார் அப்படி நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமியுடைய பெருமைகளுக்கு அத்தனைக்கும் அந்த நம்பிகளை இந்த மண்ணுலகத்துக்கு இன்று கொடுத்த ஒரு பெருமை இந்த தாய்க்கு உண்டு அதனால் இசைஞானி பாட்டியாருடைய பெருமைகளை செய்வ தெய்வ சேக்கிட பெருமானேன் எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால் அதாவது சிவத்தன்மை பெற்ற பெரியோர் என்று சொல்லி போற்றுகிறார் அப்படி அந்த ஒரு சிவத்தன்மை இல்லை என்று சொன்னால் அவ்வளோ உயர்ந்த ஒரு குலத்திலே பிறந்தது அதே மாதிரி புகழுடைய அந்த உயர்ந்த புகழையுடைய ஒருவனுக்கு மனைவியாகப் பெற்ற சடைய நாயனார் மிகுந்த ஒளியா பெருமை சடையனார் என்று சொல்லி சொல்லுகிறார் அப்படி உயர்ந்த பெருமையுடைய சடைய நாயனாருடைய மனைவியாகவும் இறைவனுக்கே தோழராக இருக்கக்கூடிய ஒரு தாயாராகவும் அவர் அவதரிக்க பெற்றது ஒரு பெருமை என்று சொல்லி நமக்கு போற்றுகின்றார் திருத்தொண்டர் திரு அந்தாதி ஆசிரியரும் அவரை பற்றி மிக பெருமையாக சொல்லுகிறார் இப்படி அந்த ஒரு வேதியர் குலத்திலே தோன்றிய ஒரு பெருமை அம்மையாரு கொண்டு மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி என்று சொல்லி இருமரமும் சைவநெறி வழிவந்த கேள்மையினார் என்று சொல்லி சொல்லுவார் ஞானசம்பந்த பெருமானுடைய புராணத்தில் அப்படி நாயனாருடைய தாயார் அதே மாதிரி நாயனாருடைய தந்தையார் எல்லோரும் அந்த சிவநெறியிலே நின்ற பெருமக்கள் என்று சொல்லி அவருடைய பெருமைகளை நமக்கு ஒரே ஒரு போற்றி போற்றியிருந்தாலும் கூட எல்லாத்தை ஒரு பெருமை என்னென்று சொன்னால் அதாவது என் சிறு பொன்மொழியால் புகழ முடியுமோ முடியாது எவருக்கும் முடியாதால் என்று சொல்லி நமக்கு நிறைவு செய்து காட்டுகிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் என்னால் மட்டுமல்ல வேறு யாராலும் அவருடைய பெருமைகளை சொல்ல முடியாது என்று சொல்லி சொல்லுகிறார் என்னோடு இந்த தாயார் திரு ஆரூரில் அவதரித்த பெருமையுடையவர் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் என்று சொல்லி நம்பிகளும் போற்றுகின்றார் திருவாரூர் இறைவருடைய திருவடிகளை என்றும் மறவாத மனம் உடையவர் அவரது குழலை கூறுதல் எவராலும் இயலாது நம்பிகள் வந்து பெருமான் திருவுடைய பொழுது மனசில் அப்படி வச்சிருப்பாராம் அதுக்கு என்ன காரணம்னா அவரை ஈன்றெடுத்த தாயாரும் அதே மாதிரி திருவாரூர் இறைவருடைய திருவடிகளை என்றும் மறவாத மனமுடையவராக இசைஞானியாரும் இருந்திருக்கிறார் நன்மக்கள் பேர் பேரு இல்லறத்தின் நன்கலம் என்று சொல்லி சிவகணைய சொல்லுகிறார் அதாவது ஒரு இல்லறத்தினுடைய பெருமை என்னென்று சொன்னால் நல்ல பிள்ளைகளை பெறுவது ஆமா அப்படி நல்ல பிள்ளைகளை பெறுவதுதான் இல்லறத்தினுடைய நன்கலம் என்று சொல்லி சொல்லுகிறார் தமது இல்லறத்துக்கே அன்றி உலகமெல்லாம் உயர் செய்ய வல்ல மகனாரை பெறுதல் தாயார் செய்த பெருந்தமும் புகழும் அது இல்லறத்துக்கு ஒரு நல்ல பிள்ளையை பெற்றுக் கொடுக்கிறதே பெரிய காரியம் ஆனால் இந்த உலகத்துக்கே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பிள்ளையை பெற்றது என்று சொல்லுவது இசைஞானி புராட்டியாரை பற்றி அவருடைய பெருமைகளை சொல்லவே முடியாது ஏனென்று சொன்னால் இந்த உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு இந்த சைவ உலகம் வாழ வேண்டி அடியார் பெருமைகள் தலை தோங்க வேண்டி நம்பிகளை ஈன்றெடுத்த ஒரு பெருமை இந்த தாயாரு கொண்டு தமது இல்லத்துக்கன்று உலகமெல்லாம் உயர் செய்ய அது தீதில்லா திருத்தொண்ட தொகை என்று சொல்லி தெய்வ சேக்கிழா பெருமாள் போற்றுவார் அதே மாதிரி இந்த உலகத்துக்கே ஒரு மூலமாக இருக்கக்கூடிய மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வர் என்று சொல்லி தெய்வ சேக்கிழா பெருமாள் நம்முடைய நம்பிகளை போற்றுவார் அப்படிப்பட்ட பெருந்தவமும் புகழும் இசைஞானி பிராட்டியாரைச் சாரும் அப்படிப்பட்ட பிள்ளையை பெற்ற ஒரு பெருந்தவம் புகழும் என்று சொல்லி அவ்வாறு பெற்ற தாயாரை புகழ்தல் எவர்க்கும் அறிது என்னால் மட்டும் அல்லாது வேறு யாராலும் முடியாது என்று சொல்லி இந்த சரீதத்தில் நமக்கு நம்பிகளுடைய தாயாராகிய இசைஞானி புராட்டியாரை போற்றுகின்ற பொழுது தெய்வ ஜெயக்கடா பெருமான் போற்றி அருளுகின்றார் இப்படி நம்முடைய மூன்று நாயன்மார்களிலே நமக்கு நம்முடைய இசைஞானி புராட்டியாரை இந்த திரு போற்றி போற்றியிருக்கிறார் என்று சொல்லி இன்றைய நல்ல நாளிலே அம்மையாருடைய திருவடிகளை வணங்கி நம்பி ஆரூருடைய பன்னார் திருவடி தாவரலை மனமொழி மெய்கலாலை வணங்கி நம்முடைய ஆரூர் பெருமானுடைய திருவடிகளை நினைந்து பெருமான் வணங்குகின்றோம் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் வாங்கிட மன்றுள்ளார் அவர் வாழ்ப்புகள் நின்றதெங்கும் நிலவில் வணங்கலாம் திருச்சிற்றம்பலம்